பண்ணிக்கிற? ஏன் என்ன இப்பதானே வீட்டை விட்டு வந்தான்? லோன் பணமா? அடியார் வேண்டி ஒரு ஆளு கிடைக்கல, ரொம்ப லோன் போட்டுங்கிறேன். கொத்தனார் வேலை கொத்தனார் வேலை ஊருக்கு தான் தெரியுது கொத்தனார் வேலை. ஒரு ஆளு கிடைக்க மாட்டுது, ஒரு சித்து கிடைக்க மாட்டுது. கடுப்பு அடிச்சுக்கின்னு நீ வைய, லோனு பணத்துக்கு நான் கொடுக்குறேன் வையா. நீ காலைல டென்ஷன் பண்ணி வை, முதல்ல வை. கடுப்பு அடிச்சுன்னு ஆள் எவனுக்கு கிடைக்க மாட்டான், ஆளு கிடைப்பான்னு தெரியல. இருக்கு இந்த ஒருத்தன் உட்காந்துக்கிறான். ஏய் சிவகுமாரா, ஆள் வேலைக்கு வரேடா.
என்னடா என்ன வேலை?
கொளுத்து வேலைத்தான்,
அது எங்களுக்கு தெரியாதா? என்ன வேலைன்னு சொல்றா?
பூசு வேலை,
ஆமா, கீழ் வேலையா மே வேலையா?
மே வேலை.
வண்டி ஏத்தி வச்சா நான் வந்து ஏத்தணுமா?
மண்ணெல்லாம் ஏற்றி வச்சுக்குது.
எத்தனை சீட்டு வச்சுக்கிறீங்க?
2 சித்து,
கொத்தனார் எத்தனை
2 கொத்தனாரு.
ஆள்? நான் ஒரு ஆளா இல்ல ஆள் வேற ஆள் வச்சுக்கிறீங்களா?
ஏன் நீ ஒரு ஆள் போறாத?
எத்தனை மூட்டை ஓடும் ஒரு நாளைக்கு?
6 மூட்டை ஓடும்.
11 மணிக்கெல்லாம் டீ கரெக்டா வந்துடணும்பா.
சரி. ஆ
1 மணிக்கெல்லாம் சாப்பாட்டான்னு விட்டுருணும்.
சரி.
4 மணிக்கெல்லாம் கரெக்டா டீ வந்துடணும்.
ம்
4:45க்கெல்லாம் ஜாமான் எடுத்து வச்சிடணும்.
4:45க்கெல்லாம்.
ஆமா, எம்மா கலவையா இருந்தாலும் சேர்த்தாம்பா, நான் போட்டு அப்படியே கிளம்பிடுவேன்.
ஆ ஓஹோ
சம்பளம் கை மேல குத்துணும்.
சரி.
5 மணிக்கெல்லாம் கட்டத்தை விட்டு இந்த வெளியே வந்துருவேன்.
ஆ
ஒரு கண்டிஷன்,
என்ன கண்டிஷனு?
அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை பீடி குடிக்க போவேன்.
பீடி குடிக்க.
ஆமா, கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒண்ணுக்கு இருக்க போவேன்.
ம்
இதுக்கெல்லாம் சம்பளம் என்ன? வா போவோம், வா வா போமா.
ஏய், ஏற்கனவே என் பொண்டாட்டி லோன் பணம் கேட்டான்னு சொல்லிட்டு கொலகாண்டில் இருக்கிறேன் நான். என்னை கொலகாரன் ஆக்கிடாத. ஒரு வேலைக்கு வரோம், கொத்தனக்காரன் இப்படியாடா கேட்பாங்க? மண் ஏற்றிட்டாங்களா, சித்து வந்துட்டாங்களா, இப்படியா கேட்பாங்க? ஏய், நானே கலவை போட்டு வேலை செஞ்சுக்கிறேன்டா, எங்க ஆளே வேணாம்டா. நாளை பெண்ணை ஒண்ணு நான் பார்த்துட்டேன், இந்த மக்களெல்லாம் அடிச்சுவேன். வேலைக்கு வரேன் நான் வேலைக்கு.